வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான கோதுமை மாவு வச்சு இனிப்பு பிடி கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறோம். இது வரப்போகிற விநாயகர் சதுர்த்திக்கு சாமிக்கு இது பிரசாதமாகவும் செய்து வைக்கலாங்க. மற்ற நாட்களுக்கும் எல்லா விதமான சாமிக்கு பிரசாதமாகவும் வைக்கலாங்க. நம்ம வீட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் எல்லாருக்கும் செய்து கொடுக்கலாங்க. இந்த கொழுக்கட்டை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் கோதுமை மாவுங்க வெறும் கடாயில் நல்லா மணம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கணுங்க, மாவை கருக விட்டுறக்கூடாது. நல்லா வறுத்துட்டு கொழுக்கட்டை செய்யும்போது அது மணமாகவும் இருக்குங்க. உங்களுக்கு கையில் பிசு பிசுன்னு ஒட்டாது. ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வறுபடும் போதே உங்களுக்கு நல்லா அந்த கோதுமை மாவு வறுபட்டு மணம் வர்றது தெரியுங்க. நல்லா மணம் வர அளவுக்கு வறுத்தாச்சுங்க. ஒரு தட்டுக்கு மாற்றி சூடாற வச்சுக்கலாம். ஒரு கப் கோதுமை மாவுக்குங்க அரை கப் அளவுக்கு பொடிச்ச மண்டவெல்லம் எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டால் போதுங்க. பாகுபதமெல்லாம் தேவையில்லை. வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிச்சு வந்துருச்சுங்க. இறக்கி வச்சுக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். லேசாக வறுத்துக்கலாம். இது கூடவே கால் கப் அளவுக்கு துருவன தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காவை லேசாக செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கிட்டால் போதுங்க. ரொம்ப நேரம் வறுக்க வேண்டியதில்லை. தேங்காய் நல்லா வறுபட்டுருச்சுங்க. இது கூட வெள்ளை கரைசலை சேர்த்துக்கலாம். 3 ஏலக்காய் சர்க்கரை சேர்த்து பொடிச்சு வச்சுருக்கேங்க. இதை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ வறுத்து சூடார வச்சுருக்கிற கோதுமை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலரி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கணும். பாருங்க, நல்லா ஒன்று சேர கலந்து இப்போ ஒரு தட்டுக்கு மாற்றி கொஞ்சம் சூடார வச்சுக்கலாங்க. இப்போ நல்லா சூடாரிச்சுங்க. இப்போ கொஞ்சமாக இட்லி தட்டில் நெய் தடவிக்கலாங்க. பாருங்கள், கொஞ்சமாக கையில் நெய் தடவிட்டேன். இதில் ஒன்று சேர நல்லா கலந்துட்டு தேவையான சைஸுக்கு கைப்பிடி கொழுக்கட்டையாட்ட செய்துக்கலாங்க. இப்போ தேவையான சைஸ்க்கு அளவளவாக எடுத்து இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கலாங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. எல்லாமே பிடிச்சி வச்சாச்சு. வேக வச்சுக்கலாங்க. 8 to 10 நிமிஷத்தில் வேக வச்சுக்கிட்டா சரியாக இருக்குங்க. நல்லா வேக வச்சாச்சுங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. இறக்கி வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டுங்க. ஒரு 2 நிமிஷம் சூடாறின பிறகு திருப்பி போடும்போது ஒன்று கூட ஒன்று ஒட்டாமல் சரியாக வரும். இப்போ ஒன்று பிச்சு காட்டுறேங்க. நல்லா சாஃப்டாக மெத்து மெத்துன்னு பஞ்சு மாதிரி இருக்கும். நார்மலாக எப்பயுமே அரிசி மாவில் செய்கிறது காட்டிலுங்க இந்த மாதிரி கோதுமை மாவு ராகி மாவுலலாம் வச்சு செய்யும்போது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட வந்துங்க நான் இன்றைக்கி எள்ளு சேர்த்து செய்திருக்கேன். நீங்கள் வந்து ஊற வச்ச பாசிப்பருப்பு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்ச பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இல்லாட்டினா எள்ளுக்கு பதிலாக நீங்கள் பொடியாக நறுக்கிற முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்தும் கூட சேர்த்து இந்த கொழுக்கட்டை செய்துக்கலாங்க. ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.